Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். ஆறு நாட்களில் மெய்யழகன் திரைப்படத்திற்கு இவ்வளவு வசூலா? இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த தொண்ணூற்றி ஆறு என்ற திரைப்படம் மக்களது மனசில் பெருமளவு வரவேற்பை பெற்று வந்த நிலையில் அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் சிறந்த நடிகரான விஜய் சேதுபதி மற்றும் திரிசாவை வைத்து அப்படத்தை மிக சிறப்பாக இயக்கி வந்த நிலையில் அப்பட காதல் உணர்வுகளையும் பள்ளியில் படித்த நினைவுகளையும் எல்லாருக்கும் நினைவுபடுத்தி வந்திருக்கின்றது. அந்த அந்த வகையில் அவர் தனது இந்த தொண்ணூற்றி ஆறு என்ற படத்தை அடுத்து ஆறு இடங்களின் பின்னர் மெய்யழகன் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கின்றார். மெய்யழகன் என்ற திரைப்படத்தை பிரேம்குமார் அவர் இயக்கியிருக்கின்றார். முக்கிய கதாபாத்திரங்களாக அரவிந்த் சாமி மற்றும் கார்த்திக்கை வைத்து இப்படத்தை இயக்கியிருக்கின்றார். அரவிந்த் சாமி பெரிய நடிகராக இருந்தாலும் தமிழில் அவர் ஒரு சிறந்த நடிகராகத்தான் இப்போது வரை விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரது முதல் படமான இதயம் திறந்த கதைகள் என்ற படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானவர் ரோஜா மற்றும் தனியொருவன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கலக்கி கொண்டு இருக்கின்றார். அவர் ஒரு நடிகராக மட்டுமல்ல வில்லனாகவும் சிறந்த முறையில் நடித்து கொண்டிருக்கின்றார். அத்துடன் இவரோடு சேர்ந்து நடித்த நடிகர் கார்த்திக். கார்த்திக் தனது தந்தை மற்றும் அவரது அண்ணனான சூர்யா ஆகியோரின் ஒத்துழைப்பு இன்றி தனது முயற்சியால் தான் சினிமாவில் இவ்வளவு பெரிய நடிகராக இப்போது திகழ்கின்றார். அவரது முதல் படமான பருத்தி வீரன் படத்தின் மூலமே அவர் திரை உலகில் முதல் முறையாக கால் வைத்தார். பருத்தி வீரன், ஆயிரத்தில் ஒருவன், மெட்ராஸ் போன்ற திரைப்படங்களை நடித்து மக்கள் மனதில் இன்னும் இடம் பிடித்தவர்தான் கார்த்திக். அவர் முப்பதுக்கு மேற்பட்ட படங்களை நடித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி இறுதியாக நடித்த திரைப்படமாக மணிரத்னம் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் என்ற திரைப்படத்தில் வந்தியத்தேவன் கதாபாத்திரத்தை மிகவும் சிறந்த முறையில் நடித்திருக்கின்றார். அதற்கு பிறகு இப்போது வெளிவர இருக்கின்ற படம்தான் மெய்யழகன். இந்த படம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெளிவர இருக்கின்றது என தகவல்கள் கூறுகின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த அரவிந்த் சாமி மற்றும் கார்த்திக் அனைவரும் சமூக வேலைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் கூறிக்கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் வசூல் என்னவென்று நீங்கள் பார்த்தால் ஆறு நாட்களில் முப்பத்து ஐந்து கோடிக்கு மேல் இந்த படமானது வசூலை இப்போது பெற்றுக்கொண்டு வருகின்றது. நன்றி.